வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Libya ல ஏற்பட்ட ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு 12,000 பேரை சாகடிச்சிருக்கு. இந்த எண்ணிக்கை இன்னும் உயர்ந்துட்டே வந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு முறை சுனாமி வந்தப்ப நம்ம எல்லாருமே எந்த அளவுக்கு பதட்டப்பட்டோம். ஏன்னா அவ்வளோ உயிர்கள் கண்ணு முன்னாடி பறி போச்சு. ஆனால் இப்போங்க சமகாலத்தில் libya வில் ஒரு மினி சுனாமியே வந்திருக்கு. இந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. உயிரிழப்புகள் எவ்வளோ தெரியுமாங்க? நூற்றுக்கணக்கில் கிடையாது, ஆயிரக்கணக்குகளை கடந்து போய்கிட்டே இருக்கு. இந்த வீடியோ பண்ணுற இந்த செகண்ட் வரைக்கும் அங்கே உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரே ஒரு வெள்ளங்க, அந்த வெள்ளத்தினால இவ்வளோ பெரிய விஷயம் அங்கே நடந்திருக்கு. மத்திய தரைக்கடல் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்கிற அயோனியன் கடல் இருக்கு பாருங்க. இங்கே டேனியல் அப்படின்ற புயல் ஒன்று உருவாகுது. கடந்த 10ஆம் தேதி என்ன ஆகுது, இந்த libya நாடு இருக்குல்ல, அந்த இடத்துல கரையை கடக்குது. 165 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுதுங்க. இந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக காற்று வீசுது அப்படின்னா அங்கே இருந்த மக்கள் நிலைமை என்ன இருக்கும், அவங்க உடைமைகளுக்கு என்ன இருக்கும், திங்க் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த libya வோட கிழக்கு பகுதியில் ஒரு மலை ஒன்று இருக்கு. அந்த மலையில் ஆரம்பிச்சு ஒரு நதி Derna அப்படின்ற நகரத்தின் வழியா கடந்து போகும். அதுக்கப்புறமா கடல்ல சேர்ந்துரும். எங்க libya வோட கிழக்கு மலையில் ஆரம்பிக்கிற அந்த நதி Derna நகரம் வழியா பயணிச்சு கடல்ல கலக்குது. இது மைண்ட்ல தெளிவா வச்சுக்கோங்க. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நதி வறண்டு போய் தான் இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் இப்போ இந்த புயல் காரணமாக கனமழை அந்த libya பகுதியில் வெளுத்து வாங்கியிருக்கு. இதனால ஏற்பட்ட தாக்கம் இருக்க வரலாறு காணாத கனமழைங்க. இந்த டெர்னால இந்த அளவுக்கு கனமழையை மக்கள் பார்த்ததே கிடையாது. அப்படி பொழந்து எடுத்திருக்கு புயலை முன்னிட்டு. அதிகாலை 3ல இருந்து 3:30 மணி வாக்குல அணைகள் உடைஞ்சிருக்கு. அணைகள் உடையிற அளவுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. வறண்டு கிடந்த அந்த நதிப்பகுதி இவ்வளோ நீரை திடீர்னு பார்க்குறப்ப எப்படி இருக்கும்? இந்த ரெண்டு அணைகள் உடஞ்சுதாங்க பெரிய வேதனையான விஷயமே. இந்த மொதல் அணை எப்படி உடஞ்சிருக்குன்னா, இந்த Derna நகர்ல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது அந்த அணை, அவ்வளோ டிஸ்டன்ஸ். அந்த அணையில் இந்த தடுப்பான்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இந்த மழையால தேங்குற நீர் இருக்குல்ல, அது அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு அடியா அது மேலே வந்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த தடுப்பான்களுக்கும் ஓரளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்கும், எந்த அளவு அழுத்தத்தை நீர் கொடுக்குற அழுத்தத்தை தாங்கிறதுன்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதோட கொள்ளளவு இருக்குல்ல, அதை பட்டு பட்டு பட்டுன்னு எட்டிட்டு இருக்கு. அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த வெள்ளை நீர் வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ மழை அடிச்சு துவைக்கவே ஒரு கட்டத்தில் அந்த தடுப்பான்கள் உடையுது. அந்த அணையை லிட்டரலாக உடையுது. அங்கே இருக்கிற நீர் இருக்கு பாருங்க, அந்த அணை தேக்கி வச்சிருந்த நீர் அது அப்படியே மக்கள் வசிக்கிற பகுதி இருக்குல்ல, அதுக்குள்ளே புகுது. ஒரு அணையில் இருக்க ஒட்டுமொத்த நீரும் மக்கள் வசிக்கிற பகுதிக்கு வந்து எப்படி இருக்கும்? அதுவும் டிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் தொலைவு. அங்கேருந்து அந்த தண்ணி அப்படியே டிராவல் ஆகி வந்திருக்கு. ஒரு மினி சுனாமியை அந்த நகர்ப்பகுதியில் அப்படி ஏற்படுத்தியிருக்கு. அந்த மொத அணை உடஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க, இல்லை நம்ம இதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது அணை இருக்குல்ல, இதை இன்னும் அதிகமாக பயன்படுத்தணும். ஸோ அந்த மொதல் அணையில இருந்து வெளியாகிற நீர் இருக்குல்ல, அதை அப்படியே ரெண்டாவது அணைக்கு அவங்க மாற்றி விடுறாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த ரெண்டாவது அணை ரொம்ப பெருசு, கொள்ளளவில் அது ரொம்ப பெருசு. ஆனால் உரிய பராமரிப்பு இல்லாமல் இருந்திருக்கு. அவங்க கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்காச்சும் தாக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்குங்க. ஸோ நீர் வரத்து இன்னும் அதிகமாக வரவே, வெள்ள நீர் வேறு அப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கவே இந்த அணையாலையும் எதுவும் பண்ண முடியல. ரெண்டாவதாக இந்த அணையும் உடஞ்சிருச்சு. பேக் டு பேக் ரெண்டு அணைகளும் பட்டு பட்டு பட்டுன்னு உடையுதுங்க. அதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த ரெண்டாவது அணை இருக்குல்ல, அது ஆக்சுவலாக மக்கள் வசிக்கிற பகுதிக்கு அருகில் இருக்க அணைன்னு சொல்லுவாங்க. அங்கே இந்த அணை உடையிறப்ப சத்தம் கேட்டிருக்கான். எல்லாருமே தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது நடக்கிறது அதிகாலை 3, 3:30 இந்த மணி வாக்கில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க, சில பேர் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்களே. அவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டிருக்கா வினோதமா. அது இடி சத்தம் மாதிரி கேட்கலையா அவங்களுக்கு, வேற மாதிரி வினோதமா கேட்டிருக்கு. இந்த சத்தம் கேட்ட விஷயத்தை உணர்ந்துட்டு அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ளேயே தண்ணி புகுந்துட்டு இருக்கு. அதுலேயும் பெரும்பாலான மக்கள் அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போகப்பட்டிருக்காங்க. இந்த தப்பி உயிர் பழிச்சிருப்பாங்களே அவங்க சில பேர் தான் இதை சொல்லியிருக்காங்க. அந்த சத்தம் கேட்டவங்க அது இடி சத்தம் மாதிரி தெரியல, அவ்வளோ வித்தியாசமா இருந்துச்சு, அது கண்டிப்பா அந்த டேம் உடஞ்ச சத்தமாக தான் இருக்கணும்னு அந்த மக்கள் சொல்றாங்க அந்த பதட்டத்தோடவே. இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் இந்த படத்துல தெளிவா பாருங்க, உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும். இதுல இந்த கிழக்கு மலைப்பகுதி சொன்னல, இங்க இருக்குங்க, ஓகேவா? அது சரௌண்ட் ஃபுல்லா அங்கிருந்து பாய்ந்து ஓடுற நதி தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு பக்கத்தையும் பிரிக்கிற மாதிரி நடுவில் வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த நதி. இப்படியே பாஞ்சு வந்து தான் கடல்ல கலக்கும். இந்த மெடிடரேனியன் சீ இருக்கு பாருங்க, அந்த கடல்ல இது கலந்துரும். இதுதான் இதோட வழக்கமான ரூட்டிங்கு. வறண்டு கிடந்த இந்த பகுதியில தான் மழை கனமழை அடிச்சு வெளுக்கவே தண்ணி ஃபுல்லா வெள்ளம் போல பெருக்கெடுத்திருக்கு. மேல ரெட் டாட் ஒன்று தெரியுதுல, அதுதான் மொத அணைங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க பாருங்க இந்த இடத்துல, இது ரெண்டாவது அணை. இதெல்லாம் அந்த நதிக்கு மேலேயே அமைச்சிருப்பாங்க. ஸோ மொத அணை உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வர தண்ணி ரெண்டாவது அணையில தேங்குது. பட் அங்கேயும் தாக்கு பிடிக்க முடியல, உடஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அந்த தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வெளியே வந்திருக்க யோசிச்சு பாருங்க. இங்கேருந்து ஆரம்பிக்குது ஃபுல்லாக மக்கள் வசிக்கிற இடம் தெரியுதா? இங்கே ஃபுல்லாக தண்ணிங்க. ஃபோட்டோஸ்லாம் காட்டுறேன், அவ்வளோ மோசமாக இருக்கணும்னு பார்க்கறதுக்கு. இந்த வெள்ளை நீர் எந்த அளவு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னா, இந்த ஒயிட் கலரில் உங்களுக்கு பாக்ஸ் சின்ன சின்னதாக தெரியுதுல, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது எல்லாமே பாலங்கள், பிரிட்ஜஸ். அந்த பாலங்களை தகர்த்தெறியப்பட்டிருக்கு. அவ்வளோ ஃபோர்ஸ் அந்த தண்ணி வந்தது. அந்த அணைகள் உடஞ்சும் அதுக்கப்புறம் இவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக அடித்து துவைச்சிருக்குங்க. இந்த ஒரு ரூட்டில் மட்டும் தண்ணி பயணிக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வெள்ள நீர் கட்டுக்கடங்காமல் அக்கம் பக்கத்துலேயும் ஃபுல்லாக சலம்பி அங்கிருந்த மக்கள் உயிரை கொத்து கொத்தா எடுத்திருக்கு. இதுக்கப்புறம் தான் போய் கடலில் கலந்துருக்கு. இந்த Derna நகரில் ஒட்டுமொத்த பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்சத்துக்கும் குறைவாக தான், 90,000லேருந்து 1 லட்சத்துக்கும் குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் தொகையிலேயே உயிர்கள் போயிருக்கு பாருங்க. இதை ரிசர்ச் பண்ணும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி என்னடா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு சமகாலத்துலன்ட்டு ஒரு ஆதங்கம் பிறக்கல, அது பிறந்துச்சுங்க. கொத்து கொத்தா பிணங்கள். அந்த காட்சிகள் அவ்வளோ மோசமாக இருக்குது. இந்த டேனாவோட 30% நிலப்பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு. 30% இந்த ஒரு ஃப்ளட்டில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோங்க. இது ஆக்சுவலாக செயற்கைக்கோள்ள பதிவான காட்சி தான் இது. லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்களா, இப்படி இருந்த இடம் தான் வெள்ளம் வந்ததுக்கு பிற்பாடு இப்படி மாறி இருக்கு. இந்த பர்டிகுலர் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா வெள்ள நீர் வடிஞ்சிருக்கு. ஆனால் அதுவே இந்த லட்சணம். அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து யோசிச்சு பாருங்க, வெள்ளம் ஏற்பட்ட அந்த நேரத்தில், அதுவும் அந்த வெள்ளத்தில் சிக்கி உயிர் பழிச்சிருப்பாங்களே, அவங்க பதப்பதப்போடு சொல்றாங்க, இது போல மினி சுனாமி ஒன்று ஏற்பட்டால் எப்படி இருக்குங்க? அதாவது சுனாமி கடல் சார்ந்து ஏற்படும், இதுவே ஒரு நதி சார்ந்து ஒரு மினி சுனாமி ஏற்பட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சுங்க. தண்ணி அந்த அளவுக்கு எழும்புச்சுங்க, அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துச்சுங்க அப்படின்னு மக்கள் பதப்பதப்படவே சொல்லியிருக்காங்க. அது இல்லை என்ன தெரியுமாங்க கொடுமை, அதிகாலை நேரத்தில் இந்த கொடுமை நடந்திருக்கு. வீட்டில் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரியல. வந்த வெள்ள நீர் வீட்டோடு சேர்த்து அடிச்சு கொண்டு போயிருக்கு. பல வீடுகள் அங்கே காணோம். முன்னாடி அங்கே இருந்த வீடுகளை இப்போ காணோம். அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு அணையை உடைச்சு அதுக்கப்புறமா வேகம் குறையாம வீடுகள் வரைக்கும் அடிச்சு கடலில் கொண்டு போய் கலந்துருக்குன்னா உச்சக்கட்ட கொடுமைங்க இது. அதுவும் தூங்கிட்டு இருந்த மக்கள் அவங்களுக்கு எப்படி செத்தன்னு கூட இப்போ தெரியாது. எவ்வளோ பரிதாபகரமாக இருக்கு பாருங்க. நிறைய கட்டடங்கள் தரை மட்டம், சின்ன சின்ன வீடுகள் மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுச்சு கடல்ல. இந்த கட்டடங்கள் அடுக்குமாடி கட்டடங்கள் இருக்கும்ல, அதுல பாதி இருக்கு பாதி காணும், அந்த அளவுக்கு தான் இருக்கு. மேற்பகுதியை காணும், ஒரு சில கட்டடங்கள் அதுவும் காலி மொத்தமா. இந்த வெள்ளத்தோட தாக்கம் எந்த அளவுக்குன்றது அந்த இடிபாடுகளுக்குள்ளான கட்டடங்கள் இருக்கு, அதை பார்க்குறப்ப லிட்டரலா நம்மளுக்கு புரியும். குடும்பம் குடும்பமா கொத்து கொத்தா பிணங்கள். ஒரு குடும்பத்துல 4 பேர்னா 4 பேரும் பிணமா இருக்காங்க. ஒரு குடும்பத்துல 10 பேர்னா 2 பேர் உயிர் பழிச்சிருக்காங்க, 8 பேர் பிணமா இருக்காங்க. ஆக்சுவலா அதெல்லாம் பார்க்கவே முடியாத காட்சிகள். சிரியால ஒரு கொடுமை நடந்தப்ப நம்மெல்லாம் பார்க்க முடியாத ஒரு சில காட்சிகளை பார்த்து கதறணும் பாருங்க. இடிபாடுகள், கட்டட இடிபாடுகளுக்குள்ள இருந்து குழந்தைங்களை எடுக்கிறது, அதுவும் சொல்றது கஷ்டமாக தான் இருக்கு. ஒரு சில குழந்தைங்களுக்கு கண் இல்லை, ஒரு கண் இல்லை, கம்பி குத்தி இருக்கு, கால் ஒன்று கிடையாது அப்படின்னு உள்ளேருந்து எடுக்கிறாங்க. மீட்பு பணியில் ஈடுபடும் போதே, அந்த ரெஸ்கியூ பண்ணும் போதே பாதி உடம்பு மட்டும் வெளியே வருது பிணங்களை வெளியே எடுக்கிறப்ப. இதெல்லாம் நம்ம சிரியா டைம்ல பார்த்துருந்தோம். அந்த கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷன், சிவில் வார் போயிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல. ஆனால் அதையெல்லாம் மிஞ்சுற மாதிரி தான் இந்த libya காட்சிகள் இருக்கு. இந்த வெள்ள நீர்ல பிணங்கள் உப்பி மிதக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்கன்னு பாரபட்சமே இல்லைங்க, எல்லா பிணமும் மிதந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் எங்கேயோ ஆரம்பித்த வெள்ளம் அங்கேருந்து அந்த பிணங்களை அடித்து கொண்டு வந்து கடலில் கலக்க வச்சிருக்கு. கடலில் ஒரு ஒரு பிணமாக இப்போ கரை ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அளவு கொடுமை எங்கேயுமே நடக்கூடாதுங்க. libya வில் அந்த காட்சிகள் பார்க்கவே அந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் நான் இந்த கண்டென்ட்டில் ஒரு வீடியோ கூட உங்களுக்கு நான் ஷோ பண்ணலை. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. நான் சொல்கிறத, நான் விவரிக்கிற விஷயத்தை கேட்கும்போதே டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. அப்போ அந்த ஃபுட்டேஜ் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இங்கேருந்து உயிர் பழிச்சிருப்பாங்களே அவங்கெல்லாம் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு சில அம்மா கதறி அழுது பேசுறதெல்லாம் நெஞ்ச உருக்கும். சொல்கிறாங்க, என்னோட கணவர் காணுங்க, என் குழந்தை காணும், குழந்தைக்கு 2 வயசு தான் இருக்கும், குழந்தைய காணும். இன்னொரு அம்மா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் அப்பா மட்டும்தான் இருப்பார், நானும் அப்பா மட்டும்தான், அப்பாவை காணோம், எங்கே இருக்காருன்னே தெரிலன்னு சுற்றி சுற்றி அந்த அம்மா பார்க்குறாங்க.
பைட்டு கொடுக்கும்போதே நம்மளுக்கு நம்ம அங்கே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி, இப்போ ஏற்பட்ட பரிதாப நிலையில அந்த குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு என் குழந்தைய காணோம், கணவரை காணோம், அம்மாவை காணோம், அப்பாவை காணோம், சகோதரனை காணோம், சகோதரியை காணோன்னு அத்தனை பேர் கதறாங்க. முகாம்களில் கொடுக்கப்படுற உணவுகள் இருக்குல்ல, அதை கூட புறந்தள்ளிட்டு முதல்ல என் குடும்பத்தினருக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க, இதுதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பிறந்த சில நாட்களேயான குழந்தைங்க காணுங்க. இந்த குடும்பம் நாங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வெள்ளத்தோட உச்சகட்ட கொடூர முகம் என்னன்றது முகாம்களில் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட தான் கேட்டு லிட்டரலாக தெரிஞ்சிக்கவே முடியுது. கிட்டத்தட்ட 34,000க்கும் மேற்பட்ட மக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அந்த Derna பகுதியில் மக்கள் பெருசாக இல்லை. அதிகபட்ச பாப்புலேஷன் அங்கே 1 லட்சம் தான் சொன்னேன். அங்கே இடமாற்றம் ஆகியிருக்கவங்க எத்தனை பேர்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா தான் உயிரிழந்தவங்க எண்ணிக்கை ஒன்று ஒன்றா வெளியே வருது. சொன்னால் நம்புவீங்களா? ஷாக்கிங்கான தகவல் தான் சொல்கிறேன். 12,000 பேர் இப்போ இருக்க செத்துருக்காங்களாம் libya வில் இந்த ஒரு அனர்த்தத்தில் சிக்கி 12,000 பேர். இதுலேயும் அந்த நகரத்தோட மேயர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? 12,000 அப்படின்றது குறைந்த எண்ணிக்கைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கே அத்தனை பேர் மாயம், எங்கே போனாங்கன்னே தெரில, என்ன ஆச்சுன்னே தெரில அவங்களுக்கு. அவரோட கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா 20,000 பேர் இங்கே இறந்துருக்கலாம்னு சொல்றாரு. ஒரு வெள்ளத்தில் 20,000 பேர் இறக்குறது நாம் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போமா? இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இது வெள்ளம் ஏற்படுறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம், செயற்கைக்கோள் புகைப்படம். கீழே இருக்கிறது வெள்ளத்துக்கு பிற்பாடு எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படம். எப்படி இருந்த இடம் எப்படி உருக்குலைஞ்சு போயிருக்கு பாருங்க. உருக்குலைஞ்சிருச்சுன்ற வார்த்தைக்கான ஒரு உண்மையான காட்சியே இதுன்னு சொல்லலாம். இவ்வளோ அழகான ஒரு பகுதி தான் இப்படி மாறி இருக்கு. இது ஜஸ்ட் எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்த நகரத்துல பெரும்பாலான பகுதிகள் இப்ப இப்படிதான் இருக்கு மக்களே. libya வோட கிழக்குல பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய கொடுமை. இந்த எகிப்தியர்கள் இருக்காங்களே, அவங்கள சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாங்க libya வுக்கு குடியேற்றம் பெறுறோம், அங்க நாங்க புலம் பெயர்ந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எகிப்திலிருந்து கிளம்பி libya வந்துருவாங்க. அதுவும் பிரைமரியா அவங்க வர்ற ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா libya வோட கிழக்கு பகுதி தான் வருவாங்க. இப்போ அங்கே தானே இந்த அனர்த்தம் பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. 78 பேர் செத்துட்டாங்க. எகிப்துலேருந்து இங்கே வந்தவங்க 78 பேர் செத்துருக்காங்க. சடலங்களை தேடி அந்த அடையாளம் கண்டுபிடிக்கிற பணி இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. அடையாளம் காணப்பட்ட சடலங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எகிப்துக்கு இறுதிச் சடங்குக்காக அனுப்பி வைக்கிற படமும் பெருசாக போயிட்டு இருக்கு. வாழ்வாதாரம் தேடி இங்கே வந்தவங்க கடைசியில் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக இழந்திருக்காங்க உயிரோடு. இந்த உச்சகட்ட பரிதாபம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேதங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத பிரேதங்கள். ஏன்னா இப்போ வெளியாக இருக்க நம்பர் 12,000 பேர் செத்துருக்காங்கன்னு, ஆனால் 20,000 இருக்கலாம்னு மேயரே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உயிரிழப்புகள் எண்ணிக்கை எந்த அளவு போக போது நமக்கே பயம் ஏற்படுது. இந்த நேரத்தில் இந்த கண்டுபிடிக்கப்படாத சடலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கங்கே ஒதுங்கி, அதனாலேயே சுகாதார சீர்கேடு ஏற்படுற அபாயமும் பெருசாக இருந்திருக்கு. நோய் தொற்றுகள் ஈஸியாக பரவுற சூழல் அங்கே ஏற்பட்டிருக்குங்க. வெள்ளம் வந்துருச்சு, இறந்துட்டாங்க, சரின்ட்டு நாம் இப்போ ஆறுதல் அடையலாம் பார்த்தா அடுத்து இந்த தலைவலி புதுசாக முளைக்கும் போல இருக்கு. இது ஆக்சுவலாக ஐநா சபையே இந்த விஷயத்தில் கவலை தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, அங்கே சுகாதார சீர்கேடு இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கணும், நடந்தால் எஞ்சிருக்க மக்களும் சுகாதாரம் சார்ந்து சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும்னு ஐநாவே சொல்லியிருக்கு. இந்த லிபிய அரசு இப்போ அதிகாரப்பூர்வமாக தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 10,000க்கும் மேற்பட்டவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவங்கள தேடுற பணி இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த 10,000 பேர்ல பெரும்பாலானவங்க உயிரிழந்திருக்கலாம்னு libya அரசு ஒரு அதிர்ச்சிக்குரிய தகவலை சொல்லியிருக்காங்க.
ஏன்னா தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்க, அது வந்த வேகத்துக்கும் அதுக்கும் அணையவே அடிச்சு நொறுக்கி இருக்கு. நம்ம மனுஷ உடம்பு ஏமாத்துறோம். ஸோ அந்த 10,000க்கும் மேற்பட்டவங்க மாயமாக இருக்காங்களா, அட்லீஸ்ட் அவங்களாச்சும் உயிரோடு திரும்பணுன்றது தான் உலக மக்களோட பிரார்த்தனையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த நதி சார்ந்து மட்டும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருந்தா ஓரளவு நம்ம பிரேதத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கலாம், மாயமானவங்க கூட ஓரளவு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இது கடல்ல போய் வேற கலந்துருக்கு. ஸோ கடல்ல கலந்து அந்த பிரேதங்கள் எப்போ மிதந்தபடியே கரை திரும்பும், இல்லை மீன்களுக்கு இரையாயிடுமா, இல்லை மீன்கள் சாப்பிட்டு அடையாளம் தெரியாமல் சதஞ்சிடுமா, இப்படி ஆயிரத்தி தலைவலிகள் இருக்கு. ஸோ libya அரசு கவலைப்படுறதுல அதுக்கு பின்னாடி இப்பேற்பட்ட காரணமும் இருக்கு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் உலக நாடுகள் மத்தியில் சண்டை போயிட்டு இருந்தாலும், வார்த்தை மோதல் போய்கிட்டு இருந்தாலும், இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்லேயே தெரியுமா உங்களுக்கு, ஒரு நாடு இன்னொரு நாடு எந்த அளவுக்கு கை காமிச்சு பேசிக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் இப்போ எல்லா நாடுகளும் ஒன்றிணைஞ்சிருக்குங்க இந்த லிபியாவுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா கண்ணு முன்னாடி இவ்வளோ உயிர்கள் கொத்து கொத்தா போயிட்டு இருக்காங்க. உணவு, நிவாரணப் பொருட்கள், மருந்துகள்னு எந்தெந்த நாடுகளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க லிபியாவுக்கு. குறிப்பா நம்ம இந்தியாவும் முடிஞ்ச உதவிகளை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த Derna சிட்டியை பத்தி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. சிவில் வார் இருக்குல்ல, உள்நாட்டு போர், இதனால லிபியால உருக்குலைந்த நகரங்கள் இருக்குல்ல, அதுல பிரதானமானது Derna. அந்த தலைவலிலாம் முடிஞ்சு இப்பதான் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சது Derna. ஆனா அப்பேற்பட்ட டெர்னால எதிர்பார்க்காத வகையில இந்த வெள்ளம் புகுந்து சிவில் வாரப்ப ஏற்பட்ட தாக்கம் இருக்கு, அதை விட 1000 மடங்கு தாக்கத்தை இப்போ கொடுத்துருக்கு மக்களுக்கு. இதுல கொடுமையில கொடுமை என்ன தெரியுமா, வெள்ளம் வரப்போகுது அப்படின்ட்டு 72 மணி நேரத்துக்கு முன்னாடியே கனமழை எச்சரிக்கை libya அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயம். ஏன்னா flood வருதுன்னு அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லிட மாட்டாங்க. கரெக்டாக கால்குலேட் பண்ணி அந்த ரிஸ்க் இருந்தால் மட்டும்தான் சொல்லுவாங்க. அதுவும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கிடையாது, 72 மணி நேரத்துக்கு முன்னாடி. இது போல் கனமழை வெளுத்து வாங்கும், அது ஒரு கட்டத்தில் வெள்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும், எல்லாம் அலர்ட்டாக இருங்க அப்படின்ட்டு. இப்பேற்பட்ட எச்சரிக்கை அதிகாரிகளுக்கு முன்வைக்கப்பட்டோம். இப்படி 12,000 பேர் வரைக்கும் இப்போ வரைக்கும் இறந்துருக்காங்கன்னா இதுக்கு யாருங்க பொறுப்பேற்கிறது? ஸோ libya அரசு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு டிசாஸ்டரில் மனித தவறு இருக்கா இல்லையா? அப்படி மனித தவறு மட்டும் இருந்துச்சுன்னா மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். சில அதிகாரிகளோட அலட்சியத்தால் இவ்வளோ உயிர்கள் பறி போயிருக்குன்னா உங்களால் ஜீர்ணிக்க முடியுமா? இப்போ இந்த நிலைப்பாட்டை தான் libya அரசு கையில் எடுத்திருக்கு. libya கவர்மெண்ட்டுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் ஐநாவோட உலக வானிலை அமைப்பு இருக்குல்ல, அவங்க ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, புயல் மழையை பற்றி இந்த Derna பகுதி மக்களை இதுக்கு முன்னாடியே நீங்கள் எச்சரித்து வெளியேற்றிருக்கணும் libya அரசு, நீங்கள் எதுக்கு அதை பண்ணல அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக லிபியாவில் மல்டி கவர்மெண்ட் உங்களுக்கே தெரியும், இந்த தடி இடத்துல தண்டல்கார மாதிரி தான் அங்கே ஆட்சி போய்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலையற்ற அந்த அரசியல் சூழல்ல ஐநா உலக வானிலை அமைப்பு இந்த கேள்வியை கேட்டிருக்கு. இவ்வளோ டிசாஸ்டர் நடக்க போதுன்னு முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, மக்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றாமல் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்படி வெளியேற்றப்படலைன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறதுன்னு இவங்க கேட்டிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த 21ஆம் நூற்றாண்டுல நாம பார்த்து வரலாறுகளில் பதிவான வெள்ளங்கள்லேயே மிக கொடூரமான வெள்ள நிகழ்வா இதுதாங்க இருக்கும். இந்த வருஷத்தோட மிகப்பெரிய டிசாஸ்டர் மட்டும் இது கிடையாது, 21ஆம் நூற்றாண்டோட மிகப்பெரிய டிசாஸ்டர் இதுதான். ஏன்னா இப்போ வெளியே இருக்க நம்பர் மட்டுமே 12,000 பேர் இறந்துருக்காங்கன்னு. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஒரு ஒரு நொடியும் கடக்க கடக்க எத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு செய்திகள் வெளியே வர போதும். இதை நினைக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் படபடன்னு இருக்குங்க. ஏன்னா உங்ககிட்ட நாங்கள் எல்லா விதமான செய்திகளும் கொண்டு வருவோம். ஆனால் ரிசர்ச் பண்ணுறப்ப எங்களுக்கே ஒரு மாதிரி உள்ளே இருக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம். அது போல் ஒரு கண்டென்ட் தான் இதுவும். ஏன்னா அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் நாங்கள் பார்த்தோங்க, அப்படி இருந்துச்சு ஒன்று ஒன்றும். ஏன்னா குழந்தைங்க இறக்குறாங்க அப்படின்னா சத்தியமாக யாராலையும் அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த குடும்பம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உயிரிழந்திருக்கான அனர்த்தத்தில் அவங்களோட ஆன்மா எல்லாமே சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.